இப்போ நம்ம எல்இடி டிவிக்குள்ளே ஸ்டெபிலைசர் சர்வீஸ் பண்ண எப்படி சர்வீஸ் பண்ணுறதுன்றத பார்க்க போகிறோம். அதோட அந்த ஸ்டெபிலைசரில் ப்ளக் மாட்டுற ஹோல்டர் ப்ரோக்கன் ஆகிருக்கு, அதை எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அது போக எப்படி சால்ட்ரிங் பண்ணுறது அந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு தரப்போகிறேன். வாங்க பார்க்கலாம். Tech Madurai உங்கள் மூர்த்தி. இந்த கம்பெனி ஸ்டெபிலைசரில் பார்த்தீங்கன்னா இன்புட்டு அவுட்புட் லைட்டு ரெண்டுமே எரிஞ்சிருச்சு. ஆனால் இருந்தாலும் அவுட்புட் சப்ளை மட்டும் வரல. உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் என்னென்னு உங்களுக்கு வாங்க செக் பண்ணி காட்டி அதை சரி பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிசிபிக்கு கீழே வந்து ஒரு ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. அந்த பிசிபி ஹோல்ட் பண்ணி அந்த ஸ்க்ரூவை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கிறணும். ரிமூவ் பண்ணி பிசிபி வந்து வயர் எந்த வயரும் டிஸ்கனெக்ட் ஆகாமல் கட் பண்ணி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிறணும். அது போக நம்மளோட சேஃப்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ளக் பாயிண்ட் எல்லாத்தையும் கழட்டி வச்சுருக்கோமான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா எலக்ட்ரானிக்ஸ் எலக்ட்ரிக்கல் நம்ம பொறுத்த வரைக்கும் ஷார்ட் சர்க்கியூட்டு நமக்கு ஷாக் அடிக்கிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. அதனால் ப்ளக் எல்லாம் ரிமூவ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ப்ராப்பராக பண்ணணும். இதை முறையாக தெரிஞ்சுக்கிறணும். நீங்கள் இந்த பிசிபியில் வேறு எதுவும் கரண்ட்டு எதுவும் டச் ஆகலை அப்படின்றதையும் பார்த்துக்கிறணும். நம்ம ஒரு ஸ்டூல்லேயும் மர ஸ்டூலு மர டேபிளில் வச்சு தான் சர்வீஸ் பண்ணணும். நம்ம சர்வீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சால்ட்ரிங் வந்து அந்த டிப்பு முனையில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கருப்பு அடித்து போயிடும். அதை வந்து நம்ம ஃபைல் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா சால்ட்ரிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஈயம் வந்து முன்னாடி நிற்கணும். எப்பயுமே ஈயம் தெரிஞ்சால் மட்டும்தான் அது பற்ற வைக்க ஈஸியாக இருக்கும். அதுக்காக சொல்கிறது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டீ சால்ட்ரிங் விக்கை வச்சு நான் எப்படி அந்த பழைய ஈயத்தை நம்ம ரிமூவ் பண்ணுறதுன்ற பார்க்குறேன். அந்த விக்கில் வந்து லேசாக பேஸ்ட் அப்ளை பண்ணணும். அந்த பேஸ்ட்டோடு அந்த எந்த பின்னை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ண போகிறோமோ அந்த பின்னுக்கு நேராக வச்சு சால்ட்ரிங்கை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதும், அந்த பிசிபியில் உள்ள ஈயம் ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த விக்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். அப்படின்னும் போது அந்த பிசிபியில் வந்து உங்களுக்கு அந்த பின்னு மட்டும் தனியாக நின்றும். ஏன்னா சால்ட்ரிங்கில் அந்த சால்ட்ரிங் பண்ணியிருக்கிற ஆல்ரெடி ஓல்டு லிட்டு ஃபுல்லாமே அந்த விக்கில் வந்துடும். இந்த இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நான் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பின்னுக்கும் வைக்கும்போதும் பேஸ்ட் அப்ளை பண்ணி பேஸ்ட் அப்ளை பண்ணி தான் எடுப்பேன். அப்படின்னா தான் அந்த ப்ராப்பராக அந்த ஈஸியாக வரும் உங்களுக்கு. இப்போ வந்து டீ சால்ட்ரிங் விக் எடுத்துகிட்டேன். இப்போ வந்து relay நான் கழட்டுறேன். இதில் relay தான் மெயினான கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு. ஏன்னா உங்களுக்கு அவுட்புட் வந்துருச்சு, ஆனால் வந்து பின்னாடி வோல்டேஜ் மட்டும்தான் வரல. அதனால் relay தான் அது ப்ராப்ளமு. relay இப்போ நம்ம சேஞ்ச் பண்ணுறோம். அந்த எல்லா பின்னும் நம்ம டீ சால்ட்ரிங் பண்ணிட்டாலும் கொஞ்சம் கொஞ்சம் லெட்டு இருக்கும். அதை நம்ம சால்ட்ரிங் வச்சு லேசாக ஃப்ரீ பண்ணோம்னா அந்த relay தனியாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ நம்ம relay எடுத்துட்டோம் தனியாக. இது 12 வோல்ட் relay தான் அது.
அதே மாதிரி புது relay இப்போ வந்து உங்களுக்கு நான் ஜாயின் பண்ணுறேன். இப்போ புது ரிலேயில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் சால்ட்ரிங் பண்ணுறது எப்படின்னு ஒரு சின்ன டிப்ஸு நான் தர்றேன். சால்ட்ரிங் பண்ணுறது எல்லோரும் நான் தெரிஞ்சவங்களுக்கு இல்லை, தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். சால்ட்ரிங்கில் பண்ணி பண்ணி நம்ம லெட்டு வைக்கிறோம்னா அந்தளவுக்கு பற்ற வைக்காது. சால்ட்ரிங்கை கொண்டு போய் அந்த பின்னில் வச்சுட்டு அந்த சால்ட்ரிங்கில் கொஞ்சம் லெட்டு பட்டு அதுக்கப்புறம் அந்த பின்னில் படுற மாதிரி கொஞ்சம் நம்ம மூவ் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக பற்ற வைக்கலாம். அந்த ஒரிஜினாலிட்டியாக இருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும், சொத சொதன்னு இல்லாமல் நீட்டாக எங்கே பிடிக்கணுமோ அங்கே மட்டும் பிடிச்சிருக்கும். இந்த உங்களுக்கு ஸ்லோ மோஷனில் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த ரெண்டு பின்னையும் பற்ற வைக்கிறதுக்கு சால்ட்ரிங்கு இப்போ நான் சால்ட்ரிங்கில் வச்சு பற்ற வைக்கிறேன். அது வந்து ஒரு மொட்டு மாதிரி அசிங்கமாக இருக்கும், கொஞ்சம் தூக்குன மாதிரி. அதே இது இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு சால்ட்ரிங் அதில் வச்சு அதுக்கப்புறம் லெட்டு பற்ற வைக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். முதல்ல சால்ட்ரிங்கில் லேசாக அப்ளை பண்ணுவேன், அதுக்கப்புறம் அதை அப்படியே மூவ் பண்ணி அந்த பின்னுக்கு கொண்டு போவேன் அந்த லெட்டை. அப்படின்னும்போது அழகாக பிடிச்சிக்கிறோம் பாருங்கள். மறுபடியும் உங்களுக்கு நான் இன்னொரு தடவை டெமோ காட்டுறேன். சால்ட்ரிங்கை வச்சுட்டு உங்களுக்கு வந்து சால்ட்ரிங்கில் லேசாக அப்படி லெட்டை மெல்ட் பண்ணி அதுக்கப்புறம் அப்படியே பிசிபிக்கு கொண்டு போவேன். அப்படின்போது அவங்க கொஞ்சம் அழகாக பிடிச்சிருக்கும். உங்களுக்கு சால்ட்ரிங் பார்க்க கொஞ்சம் குவாலிட்டியாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். ஏன்னா அதுதான் ஒரு டெக்னீஷியனுக்கு ஒரு அழகே, நல்லா சால்ட்ரிங் பண்ணியிருக்காங்கன்றது தெரியும். உங்களுக்கு சால்ட்ரிங் பண்ணதுக்கப்புறம் தின்னரை வச்சு பிசிபி க்ளீன் பண்ணுறேன், வேறு எந்த லெட்டும் ஜாயிண்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக. உங்களுக்கு சால்ட்ரிங் பண்ண தெரிஞ்சிருந்தால் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணுங்கள், அவ்வளோதான். இப்போ வந்து நான் வோல்டேஜ் அவுட்புட் காட்டுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து இப்போ relay மாற்றினதுக்கப்புறம் வோல்ட் அவுட் ஆகிருக்கும், நான் அதை காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 230 வோல்டேஜ் அவுட் ஆகுது. இதை பார்த்தீங்கன்னா 230 வோல்ட் வருது உங்களுக்கு. செக் பண்ணியாச்சு. இப்போ பிசிபி நம்ம ஃபால்ட்டு சரி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பின்னாடி உள்ள சாக்கெட் ப்ரோக்கன் ஆகிருக்கு. அந்த சாக்கெட் எப்படி நான் சேஞ்ச் பண்ணுறதுன்னு இப்போ காட்டுறேன். மேக்ஸிமம் இதை வந்து பழைய மாடல் சாக்கெட்டு தான் போடுவாங்க, அந்த ஸ்க்ரூ பண்ணுற மாதிரி. நான் இப்போ latest model hi-fi pressing type socket ஒன்று வாங்கி அதை எப்படி இதில் நம்ம அட்டாச் பண்ணுறன்றதை உங்களுக்கு காட்டுறேன் நான். இதில் வந்து நம்ம பழைய வயரையும் நம்ம சால்ட்ரிங் பண்ணி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கணும். அந்த லாக் எதுவும் டேமேஜ் ஆகாமல் நம்ம பழசை எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா புது சாக்கெட் நம்ம ஹைஃபைக்குள்ளே ப்ரெஸ்ஸிங் டைப் சாக்கெட் வாங்கி வச்சுருக்கேன் நான். 5 ஆம்ஸில் உள்ளது. அந்த 5 ஆம்ஸில் ஒரு 4 லெக் இருக்கும். நம்ம வச்சு பார்த்தோம்னா தெரியும், அந்த ஹோல்ஸில் கரெக்டாக ஸ்கொயரில் உட்காந்துருக்கும். அதுக்கப்புறம் அந்த ப்ரெஸ்ஸிங்க்கு லாக் இருக்கும், 4 லாக். அந்த லாக்கையும் உடச்சி எடுத்துடணும். அப்படின்னா அதை இதில் இப்போ நம்ம ஃபிட் பண்ண முடியும். இதை நம்ம பேஸ்ட் பண்ணி தான் நம்ம ஃபிட் பண்ண முடியும். இது வந்து கொஞ்சம் ஒரிஜினாலிட்டியாகவும் இருக்கும். நம்ம பிளாக் கலர் கிடைக்கல, இல்லைன்னா பிளாக் கலர் கிடச்சிச்சின்னா அந்த டிஃப்ரெண்ட்டே தெரிஞ்சிருக்காது. அந்த 4 லாக்கையும் நம்ம உடச்சி எடுத்துடணும். கட்டிங் பிளேடில் உடச்சிட்டோம்னா அந்த சேம் பொசிஷனில் இருக்கும். இப்போ வந்து நம்ம வயரிங் பண்ணுறோம். அதே மாதிரி ஒட்டிட்டு நம்ம வயர் பண்ண முடியாது இதில். அதே மாதிரி எல்லில் வந்து ரெட் கலரும், எண்ணில் வந்து பிளாக் கலரும், மேலே வந்து கிரவுண்டில் க்ரீனு நம்ம உள்ளே விட்டுட்டு ஸ்க்ரூ பண்ணிடுவோம். ஸ்க்ரூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வச்சு ஃபிக்ஸ் பண்ணி நம்ம பேஸ்ட் பண்ணணும். அப்படின்னா ப்ராப்பராக கொஞ்சம் அழகாக இருக்கும் நல்லா. நம்ம மாட்டிட்டு இதெல்லாம் மாட்டுறது ரொம்ப கஷ்டம். ஒயர் உள்ளே நம்ம எடுத்து பண்ண முடியாது. மேக்ஸிமம் சால்ட்ரிங் தான் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம ஸ்க்ரூ பண்ணுற மாதிரியே நம்ம பண்ணுறோம். ஒரிஜினாலிட்டியாகவே எப்படி பண்ணுறது அதே மாதிரி பண்ணுறோம். ஒயர் எல்லாமே அந்த பாக்ஸு அந்த கட்டிங்குள்ளே கூடி நம்ம எடுத்து நம்ம கனெக்ஷன் கொடுத்துக்கிறணும். இப்போ கொடுத்துட்டு நம்ம ஸ்க்ரூ பண்ணிட்டாலே போதும். அந்த கேப் இருக்கும், கேப்பில் வச்சு கரெக்டாக ஸ்க்ரூ பண்ணிட்டீங்கனாலே கரெக்டான கனெக்ஷன் கிடச்சிரும். பிளாக்கு அதே மாதிரி எதுவும் டச் ஆகலைன்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்புறம் எல்லா ஒயரையும் திரும்ப அதே மாதிரி உள்ளுக்குள்ளே கூடி எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம அந்த சாக்கெட்டை கரெக்டாக வச்சு நம்ம ஸ்க்ரூ பேஸ்ட் பண்ணி விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்போ மறுபடியும் நம்ம ஒயரெல்லாம் உள்ளே கூடி எடுத்துகிட்டு இப்போ நம்ம பேஸ்ட் பண்ண போகிறோம். சால்ட்ரிங் பண்ணிக்கிறோம். சால்ட்ரிங் பண்ணிவிட்டு அப்புறம் பேஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா எல்லாம் இப்போ கொஞ்சம் ஒயர் டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. அதுக்காக நம்ம சால்ட்ரிங் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம இதுலேயே அதே மாதிரி அந்த சைடில் வந்து மல்டி டைப்பில் சாக்கெட் கொடுத்துருப்பாங்க, கிராஸ் டு கிராஸு. அந்த ரெட் கலர் ஒயருக்கு நேராக ரெட் கலர் அடித்தாலே போதும், நம்ம சால்ட்ரிங் பண்ணிடணும். அதே மாதிரி பிளாக்குக்கு நேராக பிளாக்கை வச்சு நம்ம சால்ட்ரிங் பண்ணிடணும். நம்ம சால்ட்ரிங் பண்ணையில் பக்கத்தில் எதுவும் டச் ஆகலை, வேறு ஒயரையும் மெல்ட் ஆகலைன்றதை கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறணும். இப்போ நம்ம க்ரீன் ஒயரை நம்ம டிரான்ஸ்ஃபார்மரோட எர்த்தில் வச்சு நம்ம ஸ்க்ரூ பண்ண போகிறோம். எப்படி எடுத்தோமோ நம்ம அதே மாதிரி வச்சு ஸ்க்ரூ பண்ண போகிறோம். அப்படின்னா தான் சப்போஸ் இதுக்கு எர்த்து இம்பார்ட்டன்ட் கிடையாது, இருந்தாலும் இன்கேஸ் ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் ஆச்சு அப்படின்னா அந்த எர்த்து வந்து உங்களுக்கு இது சப்போர்ட் பண்ணும். அதுக்காக இப்போ வந்து நம்ம சாக்கெட்டை பேக்கில் வச்சு நம்ம 743 வச்சு நம்ம பேஸ்ட் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா இது லேசாக அப்ளை பண்ணாலே போதும். கொஞ்சம் நான் எனக்கு இது கொஞ்சம் அதிகப்படியாக நான் ஊற்றிட்டேன், இருந்தாலும் லேசாக அப்ளை பண்ணாலே போதும், லேசாக ஃபிக்ஸ் ஆயிரும் உங்களுக்கு. கொஞ்ச நேரம் ஆனால் பிடிச்சிருக்கணும். அந்த பிளாஸ்டிக்கும் இந்த பிளாஸ்டிக்கும் ஒட்டாது அவ்வளோ சீக்கிரத்தில். கொஞ்ச நேரம் பிடிச்சே தான் இருக்கணும். அப்படின்னா தான் அது வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கும். ஸ்டெபிலைசரில் ஈஸியாக ஒரு relay கம்ப்ளைண்ட்டோட முடிஞ்சிருச்சு, அதனால் ஈஸியாக முடிஞ்சிருச்சு. இல்லைன்னா பிசிபியில் உங்களுக்கு ஃபில்டர்லாம் சேஞ்ச் பண்ணுற அளவுக்குலாம் கம்ப்ளைண்ட் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்புட் வந்துடும். இதில் உங்களுக்கு ஸ்டெபிலைசர் சம்மந்தமாக எது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதில் ரீப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
올려다보고
Tech Madurai, உங்கள் மூர்த்தி.
난 하늘을 보고 또 다른 나는 아래를 쳐다보고 있겠지. 묘한 짜릿한.